கருடன் வானத்தில் வட்டமிட்டு பறப்பது, இது பலரின் மனதிலும் ஒரு கேள்வியை எழுப்பும். ஏன் கருடன் திருவிழா நேரத்தில் மட்டும் இப்படி வானத்தில் சுற்றுகிறது? இது வெறும் தற்செயலா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் ஒரு ஆன்மீக காரணம் இருக்கிறதா? முதலில் கருடனை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து சமய மரபில் கருடன் என்பது ஒரு சாதாரண பறவை அல்ல. அது விஷ்ணுவின், அதாவது அவனது அனைத்து அவதாரங்களின் அடையாள வாகனம். திருமால் எங்கு சென்றாலும் கருடன் அவரை சுமந்து செல்லும் என்பது ஐதீகம். கருடன் வெறும் வாகனமாக மட்டுமில்லாமல் திருமாலின் பக்தனாகவும் தூதுவனாகவும் சகல சக்திகளும் கொண்ட ஒரு தேவ பறவையாகவும் கருதப்படுகிறது. கருடாழ்வார் என்று மரியாதையுடன் அழைக்கப்படும் கருடனுக்கு பல கோயில்களில் தனி சன்னதிகளும் உண்டு. திருமால் கோயில் திருவிழாக்களில் உற்சவர் வீதி உலா வரும்போது கருட சேவையும் முக்கியத்துவம் பெறும். கருடன் உருவம் பொறிக்கப்பட்ட பல்லக்கில் பெருமாள் வீதி உலா வருவார். திருவிழாக்கள் என்பவை வெறும் கொண்டாட்டங்கள் மட்டுமல்ல. கோயில்களில் திருவிழா நடக்கும்போது தெய்வ சக்தி முழுமையாக பொங்கி வழியும் என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் அண்டசராசரத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் தேவர்களும் ரிஷிகளும் அந்த இடத்திற்கு வந்து இறைவனை தரிசிப்பார்கள் என்பது நம்பிக்கை. இதை நாம் நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் சில சமயம் கருடன் போன்ற பறவைகளின் வடிவில் இவை வெளிப்படுவதாக நம்பப்படுகிறது. கோயில் திருவிழாக்களின் போது கருடன் வானில் வட்டமிடுவதற்கு பல ஆன்மீக காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். கருடன் வானில் வட்டமிடுவது பெருமாளின் பிரசன்னத்தை, அதாவது அவர் அந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் ஒரு சகுனமாக பார்க்கப்படுகிறது. பெருமாள் வீதி உலா வரும்போது அல்லது ஒரு குறிப்பிட்ட முக்கியமான பூஜையின் போது கருடன் தோன்றினால் அது பெருமாளே அந்த இடத்திற்கு நேரில் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. இது பக்தர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறது. பக்தர்களுக்கு தகவல் தெரிவித்தல். பண்டைய காலத்தில் தகவல் தொடர்பு வசதிகள் இல்லாத போது முக்கியமான நிகழ்வுகளை, குறிப்பாக திருவிழா போன்ற நிகழ்வுகளை மக்களுக்கு அறிவிக்க பல வழிகள் இருந்தன. அவற்றில் ஒன்றுதான் இத்தகைய இயற்கையான நிகழ்வுகள். கருடன் வானில் வட்டமிடுவது இங்கே ஒரு முக்கியமான ஆன்மீக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது, கடவுளின் அருள் பொங்குகிறது என்பதை மக்களுக்கு உணர்த்தும் ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டது. மக்கள் அந்த இடத்திற்கு வந்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்பதை உணர்த்தவும் இது பயன்பட்டது. அசுப சக்திகளை விரட்டுதல். கருடன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. திருவிழா போன்ற புனிதமான நேரங்களில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும் போது அசுப சக்திகள் ஆண்டவிடாமல் தடுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் கருடன் செயல்படுகிறது. கருடன் வானில் வட்டமிடுவது அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி தீய அதிர்வுகளை நீக்கி நல்ல சக்திகளை பரப்ப உதவுவதாக கூறப்படுகிறது.
நற்செய்தியின் அடையாளம். கருடன் ஆகாயத்தில் வட்டமிடுவது பொதுவாகவே ஒரு நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. இது நடக்கவிருக்கும் சுப நிகழ்வுகளின் அறிகுறியாக கருதப்படும். திருவிழா காலங்களில் இது நிகழும்போது அந்த திருவிழா வெற்றிகரமாக நடக்கும் என்றும் பக்தர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. மேற்கண்ட காரணங்கள் அனைத்தும் ஆன்மீக நம்பிக்கைகளின் அடிப்படையில் அமைந்தவை. ஒரு சிலரோ இது வெறும் இயற்கையான நிகழ்வு என்றும் வாதிடலாம். கருடன் ஒரு பெரிய பறவை என்பதால் அது அதிக உயரத்தில் வட்டமிடும் போது எளிதில் கண்களுக்கு புலப்படும். திருவிழாக்களின் போது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், சத்தம் அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் பார்க்க கருடன் இயல்பாகவே வட்டமிட்டிருக்கலாம் என்றும் ஒரு சில அறிவியல் பூர்வமற்ற விளக்கங்கள் உண்டு. ஆனால் இது திருவிழா நேரங்களில் குறிப்பிட்ட சில கோயில்களில் மட்டுமே நிகழ்வதால் ஆன்மீக முக்கியத்துவமே அதிகம் என்று நம்பப்படுகிறது. கோயில் திருவிழாவின் போது கருடனை வானில் பார்த்தால் பக்தர்கள் அதை ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கொண்டு இறைவனை மனதார வழிபடுவார்கள். கருடாழ்வாரே நமகா, கோவிந்தா என்று கோஷமிட்டு தங்கள் பக்தியை வெளிப்படுத்துவார்கள். இது ஒரு ஆரிய காட்சி என்பதால் அதை பார்ப்பவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று நம்பப்படுகிறது. கருடன் ஏன் மூன்று முறை மட்டும் கோயிலை சுற்றி பின்பு பறக்கிறான்? மூன்று என்பது வேதங்களில் திரிமூர்த்திகளை, அதாவது பிரம்மா உருவாக்கம், விஷ்ணு பாதுகாப்பு, சிவன் அழிவு குறிக்கும் தெய்வீக எண்ணாக பார்க்கப்படுகிறது. மேலும் மூன்று உலகம், பூலோகம், சுவர்க்கம், பாதாளம். மூன்று காலம், கடந்தது, நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று குணங்கள், சத்துவம், ரஜஸ், தமஸ். மூன்று நவத்துவம், உடல், மனம், ஆத்மா. இந்த மூன்று தளங்களையும் கருடன் தன்னுடைய சக்தியால் சூழ்ந்து தெய்வீக ஒளியை பரப்புகிறான். அதனால் மூன்று முறை சுற்றுகிறான் என்பது அந்த உலகத்தை சுத்திகரிக்கும் நிமித்தமாக கொள்ளப்படுகிறது. ஆகவே கோயில் திருவிழாக்களின் போது கருடன் வானில் சுற்றுவது என்பது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. அது ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கைகளையும் இறைவனின் பிரசன்னத்தையும் நற்செய்தியையும் உணர்த்தும் ஒரு தெய்வீக குறியீடாக பார்க்கப்படுகிறது. இது பக்தர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவர்களுக்கு மன அமைதியையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு கோயில் திருவிழாவில் கருடனை வானில் பார்த்தால் அதன் பின்னால் உள்ள இந்த ஆன்மீக சிறப்பை நினைத்து பாருங்கள். அது ஒரு சாதாரண பறவை அல்ல, அது இறைவனின் தூதுவன் என்பதை உணருங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக இன்னும் நெருக்கத்தை ஏற்படுத்தும். இந்த விளக்கம் உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். வேறு ஏதேனும் தலைப்பை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.